இந்த ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணி 1.5 மாதம் இருக்குங்க. கொஞ்சம் நிறைய வேலை இருந்ததுனால பண்ணாமல் விட்டுட்டேன். பார்த்தீங்கன்னா நம்ம மாவு எடுக்கிறது, சிந்துறது, அது மாதிரி வந்து முக்கியமாக என் பையனோட சேட்டை தாங்க. ஜூஸ் ரோஸ் மில்க் கலக்கிறேன், இல்லை ஏதாவது ஜூஸ் கலக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பவுடரை கொட்டை அதை கொட்டைன்னு சொல்லி கொட்டி வச்சிடும். அதுக்குள்ளே எந்த ஸ்நாக்ஸும் வைக்கலைனாலும் ஃப்ரிட்ஜு டோரை எப்போ பாரு திறக்கிற வேலை உண்டு. இது எல்லா வீட்லேயும் இருக்கும்னு நினைக்கிறேன். மேக்ஸிமம் அதில் ஸ்நாக்ஸ் எதுவும் வைக்க மாட்டேன். ஆனாலும் இதை ஓப்பன் பண்ணி பண்ணி டோரை க்ளோஸ் பண்ணுறேன், அதை எடுக்க இதை எடுக்கன்னு சொல்லிட்டு ஏதாவது இதாகிடும். சமயத்தில் நானுமே மாவு எடுக்கும்போது அந்த மாதிரிலாம் சிந்துறது உண்டு. சில சமயம் கரண்ட்டு போச்சுன்னா பொங்கிடும். இதெல்லாம் நடந்து ஒரு வழியாக இது மாறிடுச்சுங்க. இப்போ இந்த திங்ஸை ஃபுல்லாக எடுத்து வச்சிட்டேன். இது பாருங்கள் எவ்வளோ உள்ளே இருக்குன்னு. கவுண்டர் டாப் ஃபுல்லாக இந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருந்த திங்ஸ் தான். அதோட இன்னொரு இதில் விஷயம் என்னென்னா, வெறும் பிளாஸ்டிக் கவரில் நிறைய அப்படியே வாங்கினது சில சமயம் அப்படி அப்படியே வச்சிட்றது உண்டு. அதெல்லாமே மாற்றணும். இன்றைக்கி இப்போ நான் உள்ளே என்ன பண்ணுறேன்னா கோலின் ஸ்ப்ரே பண்ணுறேன். உங்களுக்கு எப்படி நீங்கள் க்ளீன் பண்ணுவீங்கன்றது தெரியல. நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, மேக்ஸிமம் சும்மா தண்ணியில் தொட்டு க்ளீன் பண்ணுறத விட இந்த மாதிரி இதை ஸ்ப்ரே பண்ணி பண்ணால் கொஞ்சம் க்ளீன் ஆகிற மாதிரி எனக்கு தோணுது. இப்போ இந்த கரையெல்லாம் ஈஸியாக போயிடும். செகண்ட் ஒரு டைம் நம்ம வெறும் டவலை நல்லா ஈரத்தில் புழிஞ்சு எடுத்துகிட்டு அப்புறம் ஒரு தடவை தொடச்சோம்னா ரொம்பவே நீட்டாக வந்துடும். இந்த கரையெல்லாம் போகிறதுக்கு ஈஸியாக போகிறதுக்காக சொல்கிறேன். சப்போஸ் நீங்கள் வந்து நார்மலாகவே இப்போ சுடு தண்ணியில் சிலர் உப்பு தண்ணியில் அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. அது ஒவ்வொருத்தரோட பழக்கம்தான். நான் ஒரு சில சமயங்களில் அப்படி பண்ணுறது உண்டு. ஆனால் மேக்ஸிமம் அப்படி தாங்க. இதை ஸ்ப்ரே பண்ண வேண்டியது, நல்லா துடைக்க வேண்டியது, திரும்ப புழிஞ்சிட்டு ஒரு இன்னொரு தொடை தொடச்சிட்டு அப்புறம் ஈரம் இல்லாத டவலில் ஒரு தொடை, இந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டோம்னா பளிச்சுன்னு ஆயிரும். ஒரு 5 மினிட்ஸ் ஃபேன் போட்டு விட்டு நல்லா விட்டுருவேன். கிச்சனில் ஒரு ஃபேன் இருக்கனால போட்டுவிட்டு ஓப்பன் பண்ணி விட்டுட்டோம்னா நல்லா காஞ்சிரும். ஈரமில்லாத டவலில் தொடச்சி எடுத்துட்டா முடிஞ்சிச்சுங்க. உள்ளே அப்படி க்ளீன் பண்ணிவிட்டு வெளியில் இதில் வந்து கொஞ்சம் மணி பிளான்ட் வைப்பேன் எப்பயும். இந்த டோரில் இந்த மேக்னெட் பாட் தான். பட் அதில் இப்போ அந்த செடி இல்லாமல் போயிடுச்சுங்க. அதனால் அதை எடுத்து அதையும் க்ளீன் பண்ணிவிட்டு அதில் தண்ணி வைக்கணும். இப்போ வெளியிலையும் நல்லா ஸ்ப்ரே பண்ணிவிட்டு கோலின் தான் ஸ்ப்ரே பண்ணுறேன். பண்ணிவிட்டு டவலை வச்சு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தோம்னா பளிச்சுன்னு ஆகிடும். கொஞ்சம் அங்கங்கே கைப்படுற தடம்லாம் தெரியுங்கள்ல, அதெல்லாம் இல்லாமல் நீட்டாகிடும். இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா மாதத்தில் ஒரு தரம் பண்ணோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். சில டைம் 15 நாளில் கூட மாறிடும், அது வேறு விஷயம். ஆனால் நம்மளால் முடிஞ்ச மட்டும் க்ளீன் பண்ணி வச்சுக்க வேண்டியதான். இப்போ இதில் தண்ணி அந்த பாட்டில் தண்ணி கொஞ்சம் போட்டு அதில் மணி பிளான்ட் 2 வீட்டில் இருக்கிறதே அதை எடுத்து கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ ஒன்றுன்னா எல்லாமே பாக்ஸில் தாங்க மாற்றிருக்கேன். பாட்டிலில் பாக்ஸில் இதெல்லாம் மாவு ஐட்டம், சத்து மாவு, கார்ன்ஃப்ளோர், இந்த மாதிரி ரவை, என்ன ஐட்டம்லாம் இருக்கோ கொஞ்சம் வண்டு விழுகிற மாதிரி இருக்கிற எல்லாமே உள்ளே வச்சுருவேன். கஸ்தூரி மேத்தி அந்த மாதிரி. இதெல்லாம் முருங்கை பொடி, முருங்கை கருவேப்பிலை பொடி, அது மாதிரி ஊறுகாய் போட்டு வச்சுருக்கிறது, கொள்ளு பயிறு கொஞ்சம், அப்புறம் நிறைய சாம்பார் பொடி இருந்தால் வேஸ்ட் டைம்ல அது, இது வந்து அதிமதுரம், அப்புறம் இந்த மாதிரி ஐட்டம்லாம் சுக்கு, அந்த இதெல்லாம் உள்ளே வச்சுருவேன். ஏன்னா வண்டு வேகமாக விழுந்துடும். இதெல்லாம் வந்து சிரப்புங்க. ரோஸ் மில்க்கு அது மாதிரி வந்து மறையூர் போயிருந்தப்போ வாங்கியிருந்தேன் சர்க்கரை பாகு தான் அது. மேலே வந்து ஃபுல்லாகவே நட்ஸு தான் வைப்பேன். எல்லா நட்ஸும் சாரப்பருப்புலேருந்து நமக்கு பூசணி விதையிலேருந்து என்ன நட்ஸ் வாங்குகிறோமோ எல்லாமே உள்ளே வச்சுருவேன். நீங்கள் வெளியில் வச்சு மெயின்டைன் பண்ண முடிஞ்சால் பண்ணுங்கள், ஆனால் என்னால் முடியாது, எறும்போட தொல்லை எல்லாமே. அதனால் இப்படி தான் வைக்கிறது. இது வந்து இந்த இதில் செகண்ட் ரேக்கில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சாஸ் ஐட்டம் அந்த மாதிரி இதெல்லாம் உள்ளே வைக்கிறது உண்டு. அடுத்து காய்கறி எல்லாமே, அப்புறம் மிச்சம் வைக்கிற சட்னி, இதெல்லாம் குடமிளகா சட்னி, இந்த மிளகா சட்னி உள்ளே வச்சுருப்பேன். இதெல்லாம் 2 வாரம் ஆனாலும் கெடாதுங்க, உள்ளே வச்சுக்கிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஐட்டம்லாம் வைக்கிறது. இந்த காய்கறி எல்லாமே இந்த நேரம் பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு க்ளோஸ் பண்ணிட்டேன். கவரில் வைக்கிறது அவ்வளோ நல்லதில்லை அப்படின்ட்டு. அது மாதிரி தோசை மாவு, மல்டிகிரெயின் தோசை மாவு எல்லாமே உள்ளே வச்சாச்சு. இந்த வெஜிடபிள் பேஸ்கெட்லேயும் இதுலேயும் ஃப்ரூட் பேஸ்கெட்லேயும் அவ்வளோவா இல்லை, இருந்தது எல்லாமே தனித்தனி பாக்ஸாக போட்டேன். இந்த பேஸ்கெட்குள்ளே இந்த மாதிரி வைக்கும் பொழுது வேகமாக அழுக்காகாது. இந்த ஃப்ரீசரில் ஃபுல்லாக இந்த நிறைய இருக்க திங்ஸ் எல்லாம் உள்ளே வச்சுருவேங்க. ஒரு வழியாக ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணி அட்டகாசமாக மாற்றியாச்சு.